ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஆடிப்பட்டம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நீங்களும் கார்டன் வேலைகளில் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கார்டனில் இருக்கிற பிஞ்சு வெள்ளரி பழத்தை அறுவடை பண்ணிக்கிட போகிறோம். ஏற்கனவே இந்த செடியிலேருந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டு பழங்கள் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிஞ்சு வெள்ளரியில் பிஞ்சை அறுவடை பண்ணுறதில்ல, இந்த மாதிரி பழுக்க வச்சு தான் அறுவடை பண்ணுறேன். எனக்கு இந்த பழத்தோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு பாருங்கள். வெயிட்டும் ரொம்ப வெயிட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு மேலே பழுக்க விட்டோம்னா மரத்தில் இந்த பழம் வெடிச்சிருது, அதாவது அப்படியே தானாக பொழந்துருது. இதோட விதைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய அட்ரஸ்க்கு செல்ஃப் கவர் அனுப்பி பெற்றுக்கொள்ளலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். இன்னொரு செடியிலையும் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணலாம். நம்ம விவசாயம் பண்ணுனா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்தலை, பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் பயன்படுத்தலை, முற்றிலும் இயற்கை முறையிலே, அதுவும் வீட்டில் கிடைக்கிற கழிவுப் பொருட்களை வச்சே இந்த செடியை இவ்வளோ செழிப்பாக வளர்த்து இவ்வளோ திரட்சியான பழங்களை நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி திரட்சியான பழங்களை அறுவடை பண்ணணும்னா தொட்டியோட அளவு ரொம்ப சின்னதாக நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஏற்கனவே நம்ம கார்டனில் கிர்னி பழங்களும் நல்லா அறுவடை கொடுத்துச்சு. மறுபடியும் கிர்னி பழ செடிகள் நான் புதுசாக விதை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், பிஞ்சு வளரி செடிகள் கூட மறுபடியும் புதுசாக வளர்க்குறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.